குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
ஹோரை அப்படின்னா என்ன மேம்?
ஏழு கிரகங்களுக்கு மட்டும்தான் ஹோரை உண்டு. ராகுக்கும் கேது இல்லை ஆயுர்வேதா மருந்தை நம்ம உட்கொள்வதற்கோ சூரிய ஹோரை பார்த்து பண்ணுறது நல்லது. ஏன்னா ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் அது களத்திர தோஷம். நம்ம கும்பகோணத்தில் இருக்கிற சூரியனார் கோவிலுக்கு அந்த சூரிய ஹோரையில் போய் அந்த சூரியனுக்கு தீபம் போடுறது. செவ்வாய் ஹோரையில் கிரெடிட் கார்டு அப்ளிகேஷன் எழுதுறதோ இல்லை கடன் வாங்குறதோ லைஃப் டைம் கடனாளியாகவே இருப்பாங்க. கடன் அடைக்கலாம், சீக்கிரம் அடைஞ்சிடும். ஆனால் இப்போ படிக்கிற குழந்தைங்களுக்கு புதன் ஹோரை ரொம்ப பெஸ்ட்டு. என்ன மெமரைஸ் பண்ணுறது, நான் எனக்கு மறந்து போயிடுது, இல்லை எக்ஸாம் டைமில் எனக்கு ஃபியர் வந்துடுது அப்படின்னு சொன்னால் புதன் ஹோரையில் நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவான் வேற, தட்சிணாமூர்த்தி வேற. சிவனோட ஒரு அம்சம் தான் வந்து தட்சிணாமூர்த்தி. அதனால குரு ஹோரையில வந்து சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலே திருமண வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இல்லை பெண்களுக்கு குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளீஸ்வரரையும் காமாட்சி அம்மனையும் சுக்கிரஹோரையில விடாத நம்ம வந்து வில்வத்துல பூஜை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா, இல்லை கோவிலுக்கு போகிறோம் அந்த டைம்லன்னா, இப்போ சனி ஹோரையில் இப்போ உங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே ஒரு வியாதி இருக்கக்கூடியவர்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் போயும் சரியில்லை, எத்தனை பேருக்கு அப்படி இருக்கு. அண்டு குறிப்பாக இது வந்து லேடிஸ்க்கு வந்து சொல்லக்கூடிய டிப் என்ன அப்படின்னா,
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இனிமையான இந்த பொழுதிலே வந்து Bharathi Sridhar astrologer நம்மளோடு இணைந்திருக்கிறாங்க. ஹோரைகள் பற்றி பல கேள்விகள் உங்களுக்கும் இருக்கும், எங்களுக்கும் இருக்கும். நிச்சயமா அதை பற்றி கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா,
அதாவது ஹோரையை வந்து கடைபிடித்து அதன்படி நடக்கிறவங்களை வந்து வாழ்க்கையில வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, படிச்சிருக்கிறேன். ஹோரை அப்படின்னா என்ன மேம்?
ஜெர்மன் மொழியில் வந்து ஹோரா அப்படின்னா நேரம் அப்படின்னு அர்த்தம். ஸோ நேரத்தை தான் ஹோரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த நேரத்தில் கிரகங்களினுடைய தாக்கம் எப்படி இருக்கோ, நாம் என்ன செயல் செய்கிறோமோ அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹோரை பார்த்து நம்ம ஏழு கிரகங்களுக்கு மட்டும்தான் ஹோரை உண்டு. ராகுக்கும் கேத்துக்கும் வந்து கிடையாது. அது ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறது இருக்கு. மற்ற ஏழு கிரகங்களுக்கும் ஹோரைகள் வந்து உண்டு. அது கணக்கிட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் அந்த சூரிய ஹோரையோட தான் ஆரம்பமாகும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன் உண்டு.
ஏழு நாட்களுக்குமே வந்து எப்படி ஹோரைகளோட வந்து ஆரம்பமாகும் மேம்?
இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய ஹோரை ஆரம்பம், திங்கக்கிழமை சந்திர ஹோரை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை, புதன்கிழமை புதன் ஹோரை, வியாழக்கிழமை குரு ஹோரை, வெள்ளிக்கிழமை sukra horai, சனிக்கிழமை sani horai. ஸோ காலையில் சூரிய உதயத்தில் ஆரம்பிக்கும் ஆறு டு ஏழு.
ஸோ அந்த ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒவ்வொரு கிரகத்தோட ஹோரை. அதே மாதிரி நமக்கு அது ஒரு டேபிள் இருக்குது, சார்ட் இருக்குது. ஸோ அந்த சார்ட் படி அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கும் அந்த ஹோரை கணக்கு இருக்குது.
இப்போ வந்து இந்த ஓரைகள்ல வந்து சுப ஓரைகள் அப்படின்னு இருக்கா?
இப்போ சுப ஹோரைகள்னு வச்சுருந்தீங்கன்னா சுப சுப கிரகத்துக்கான ஹோரை சுப ஹோரை, அசுப கிரகத்துக்கான ஹோரை அசுப ஹோரை. இப்போ சுப ஹோரைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான். சந்திரன் குரு இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் சுப ஹோரைகள், மற்ற எல்லாம் அசுப ஹோரைகள்.
இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களையுமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எந்தெந்த ஓரைகள்ல எந்தெந்த விஷயங்களை பண்ணா வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே வெற்றி தரும் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் மேஷ ராசியில இருந்து பாத்துடலாமா? மேஷ ராசிக்கு எந்தெந்த ஓரைகள் என்னென்ன மாதிரியான வெற்றிகளை தரும்?
பன்னெண்டு ராசிக்காரர்களுமே எல்லா ஹோரையுமே எடுத்துக்கலாம்.
ம்
ஆனால் எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நீ பார்த்தேன்னா, இப்போ ராசியை விட இப்போ சூரிய ஹோரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே அந்த நேரத்தில் செஞ்சாங்கன்னா வெற்றி அடையும். அப்போ என் என்ன சூரிய ஹோரை வந்து பொதுவாக யார் அதிகம் பார்ப்பாங்கன்னா அரசியல்வாதிகள் பார்ப்பாங்க.
என்ன மாதிரியான விஷயங்கள் சூரிய ஓரையில?
ஸோ சூரிய ஹோரையில் போயிட்டு அவங்க ஒரு தேர்தல் அந்த இது வாக்கு இந்த இது கொடுப்பாங்க இல்லையா, நாமினேஷன்ஸ் கொடுப்பீங்களா, அந்த மாதிரி.
இப்போ சூரிய ஓரை அப்படின்னும் போது அது வந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல தானே வரும்.
அப்படி கிடையாது, எல்லா நாளுமே எல்லா ஹோரைகளுமே உண்டு. ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறது சூரிய ஹோரையில ஆரம்பிக்கிறது. ஸோ எல்லா நாள்லேயுமே அது ஹோரை வரும். அதுக்கு ஒரு சார்ட் இருக்குது, அது ஜோதிடர்களுக்கு தெரியும், இந்தந்த இது இந்தந்த நேரத்தில் இந்தந்த ஹோரை வரும்னு. ஸோ அந்த ஹோரையில் இப்போ சூரிய ஹோரையில் போய் ஒரு அரசாங்க வேலையோ இல்லை ஒரு அரசாங்க அதிகாரியை நான் பார்க்கணும், எனக்கு அந்த அரசாங்க அதிகாரி மூலமாக சில நன்மைகள் நடக்கணும் அப்படிங்கும்பொழுது அந்த சூரிய ஹோரையில் போய் பார்க்கறது. அதே மாதிரி மருந்து சாப்பிட்றது. இப்போ நான் வந்து இப்போ ஆயுர்வேதா இருக்குது பார்த்தீங்களா, ஆயுர்வேதா மருந்து தயார் பண்ணுறதுக்கோ இல்லை ஆயுர்வேதா மருந்தை நம்ம உட்கொள்வதற்கோ சூரிய ஹோரை பார்த்து பண்ணுறது நல்லது. ஏன்னா சூரியன் வந்து உனக்கு எனர்ஜி கொடுக்குறவர், உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது சூரிய ஹோரை. அதனால் அந்த ஹோரையில் மருந்து சாப்பிட்றதோ இல்லை மருத்துவரை போய் பார்க்குறதோ இல்லை ஒரு அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்ட விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறதோ, இதெல்லாம் இப்போ இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்கன்னு இப்போ வச்சுக்கோங்களேன். ஸோ மொத மொதல் நீ ரேடியேஷனுக்கு போகிற அப்படிங்கும்பொழுது சூரிய ஹோரையில் போகலாம், செவ்வாய் ஹோரையில் போகலாம். ஸோ அந்த மாதிரி நமக்கு யாராக இருந்தாலும் பலன் தரும். இதுக்கு ராசி அப்படிங்கிறதே கிடையாது.
இப்ப சந்திர ஓரைன்னா அதுல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது ரொம்பவே நல்ல விஷயங்கள் நடக்கும்?
இப்போ நீங்கள் ராசிக்கு கேட்டீங்க பார்த்தீங்களா, விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திரன் நீச்சமாக இருக்கும். அவங்க சந்திர ஹோரையில், ஏன்னா அவங்களுக்கு சந்திரன் பலவீனமாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ சந்திர ஹோரையில் அவங்க வந்து தங்களை பலப்படுத்திக்கலாம். இப்போ ஸ்பட்டிக லிங்கத்துக்கு பூஜை பண்ணுறது, இல்லை சிவபெருமான் கோவிலுக்கு அந்த சமயத்தில் போயிட்டு நெய் விளக்கேற்றுறது, இல்லை அரிசி தானம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும்போது சந்திரனுக்கு பலமாக இருக்கும். அப்போ மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். இப்போ சில பேர் மனநோயில் இருக்காங்க பார்த்தீங்களா, டிப்ரெஷன்னு சொல்கிறோம். இந்த மன வியாதி, மனநோய், இல்லை மன அழுத்தம் இதுல எல்லாம் இருக்கிறவங்க சந்திரஹோரையில் வந்து சிவ சிவ பூஜை வந்து செய்யலாம். வில்வார்ச்சனை பண்ணுறது, இல்லை லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம். இதெல்லாம் சந்திரஹோரையில் பண்ணும்பொழுது அவங்களுக்கு நல்ல அதிகமான பலம் கிடைக்கும்.
ம் இதே சூரிய ஹோரை நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். அதுல என்ன வகையான பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணா வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்கும்?
ஆ இப்போ வந்து இந்த சூரிய ஹோரைக்கும் சந்திர ஹோரைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உதிக்கிறது இல்லையா, காலையிலேருந்து காலை ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள சூரியனுக்கு உண்டான பூஜைகளை பண்ணலாம். சூரியன் அஸ்தமிச்சதுக்கப்புறம் சூரிய ஹோரை பண்ணக்கூடாது. உங்களுக்கு சாயங்கால நேரத்துலையும் சூரிய ஹோரை வரும், பண்ணக்கூடாது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலை சிக்ஸ் டு செவன் அந்த சூரிய ஹோரையில் சூரியன் பூ பூஜை பண்ணுறது நல்லது. ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலேருந்து ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் அது களத்திர தோஷம். அப்போ அவங்க ஞாயிற்றுக்கிழமையில சூரியனுக்கு பூஜை பண்ணலாம். இல்லை சப்தமியில் வந்து சூரியன் ஹோரையில் பூஜை பண்ணலாம். அப்போ திருமண தடை இதெல்லாம் விலகும். நம்ம கும்பகோணத்தில் இருக்கிற சூரியனார் கோவிலுக்கு அந்த சூரிய ஹோரையில் போய் அந்த சூரியனுக்கு தீபம் போடுறது, இது மாதிரிலாம் பண்ணும்போது உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். கோதுமை தானம் கொடுக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க சூரிய ஹோரையில் பண்ணலாம். சந்திர ஹோரை வந்து எப்பொழுதுமே சந்திரன் வந்ததுக்கு அப்புறம் தான் பண்ணணும். ஸோ ஈவினிங் டைம் இருக்குது பார்த்தீங்களா, சிக்ஸுக்கு மேலே.
ம் சிக்ஸுக்கு மேல. ம்
அப்போ திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா இரவு எட்டுலேருந்து ஒன்பது அந்த சந்திரஹோரை வரும். So that's an very apt time. அப்போ திங்கட்கிழமை மாலை எட்டு டு ஒம்பது, அதுவும் அது ஒரு பௌர்ணமி திதியாக வருதுன்னு வைங்களேன், ரொம்ப ரொம்ப ஆப்ட் டைம் சந்திர பூஜை பண்ணுறதுக்கு. ஸோ நிலாவை பார்த்துட்டு அவள் வந்து சந்திரனுக்கு உண்டான அந்த அரிசியெல்லாம் தானம் பண்ணி ஸ்பட்டிகலிங்கத்துக்கு பூஜை பண்ணலாம்.
இப்போ செவ்வாய் உரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா செவ்வாய் உரையில வந்துட்டு என்ன மாதிரியான காரியங்கள் செய்தா சித்தி அடையும், எந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது?
இப்போ செவ்வாய் ஹோரை வந்து பிஸ்னஸ்க்கு ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பூமி சம்மந்தப்பட்டது. செவ்வாயை நம்ம என்ன சொல்லுவோம்னா பிருத்திவி அப்படின்னு சொல்லுவோம், மண். அதனால செவ்வாய் ஹோரையில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, மண் பானையெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, மண் சம்மந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அந்த செவ்வாய் ஹோரையில் நிலம் பார்க்கறதுக்கு வர்றாங்க அப்படின்னா செவ்வாய் ஹோரையில் கூட்டிகிட்டு போய் காமிக்கலாம். இப்போ நாம் ஒரு இடம் பார்க்கணும், வாங்கணும், விவசாயம் பண்ணுறவங்க, விவசாயிகளுக்கு செவ்வாய் ஹோரை ரொம்ப பெஸ்ட்டு. துவரம் பருப்பு, காய்ந்த மிளகாய், இது எல்லாமே செவ்வாய் கிரகத்துக்கான தானியங்கள். ஸோ இந்த இந்த பூமியில் செம்மண் பூமின்னு சொல்கிறது. ஸோ செம்மண் பூமியில் பயிரிடுறவங்க செவ்வாய் ஹோரை பார்த்து தான் பயிரிடுவாங்க, அவங்களுக்கு விளைச்சல் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் செவ்வாயை பொறுத்த மட்டும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அரசியல்வாதிகள், அவங்களுக்கெல்லாம் அந்த செவ்வாய் ஹோரை வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி இப்போ நான் டாக்டருக்கு படிக்க ஆசைப்படுறேன், ஒரு நீட் எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணணும் இல்லை அப்ளை பண்ணணும், செவ்வாய் ஹோரையில் பண்ணால் நல்லது அவங்கெல்லாம்.
இப்போ இந்த செவ்வாய் ஹோரையில என்ன விஷயங்கள்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னா அது என்ன மேம்?
இப்போ செவ்வாய் ஹோரையில் போய் திருமங்கல்யம் வாங்குறது, கல்யாண புடவை வாங்குறது, இல்லை பெண் பார்க்க போகிறது, அதெல்லாம் நம்ம தவிர்க்கலாம். சுபமான விஷயங்களை தவிர்த்து விடலாம். இப்போ சினிமா துறையை எடுத்துக்கோங்க, அரசியல் துறையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்களுக்கு எதிரிகள் எப்பவுமே ஜாஸ்தி. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த செவ்வாய் ஹோரையில தான் சத்ரு சம்ஹார ஹோமம் பண்ணுவாங்க. அதே மாதிரி நவராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமையில சண்டி ஹோமம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ செவ்வாய்க்கிழமை கார்த்தால வரும், ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரை வரும், இல்லைன்னா இரவு எட்டு டு காலையில் ரொம்ப விசேஷம். இப்போ நீங்கள் ஒரு நரசிம்மருக்கு வந்து ரொம்ப கடனில் நான் இருக்கேன், இந்த கடன்லேருந்து எனக்கு நிவர்த்தி வரணும் அப்படின்னா இந்த செவ்வாய் ஹோரை ரொம்ப பெஸ்ட்டு கடன் அடைக்கிறதுக்கு. ஸோ நம்ம ரொம்ப லட்சக்கணக்கில் கடன் வச்சுருக்கோன்னா இந்த செவ்வாய் ஹோரை காலை ஆறு டு ஏழு இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் அவனுக்கு ஒரு ஜிபேயை பண்ணி விட்டோம், ஒரு நூறுரூவாயை பண்ணால் கூட போதும், சீக்கிரம் கடன் அடைஞ்சிடும். செவ்வாய் ஹோரையில் கிரெடிட் கார்டு அப்ளிகேஷன் எழுதுறதோ இல்லை கடன் வாங்குறதோ லைஃப் டைம் கடனாளியாகவே இருப்பாங்க. கடன் அடைக்கலாம், சீக்கிரம் அடைஞ்சிடும், ஆனால் கடன் வாங்கக்கூடாது.
முன்னாடி வந்துட்டு பார்த்த ரெண்டு ஓரைகள் இருக்கு, அதாவது சந்திர ஓரையும் சூரிய ஓரை. இதுலயும் என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அதையும் நம்மளோட நேயர்களுக்கு நீங்க சொல்லிருங்க.
இப்போ வந்து சூரிய ஹோரை வந்து நான் சொன்னேன் இல்லையா, அதுவும் அசுப ஹோரை தான். ஸோ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, நீங்கள் வந்து ஒரு திருமணத்திற்கு ஒரு நகை வாங்குகிறோம், இல்லை நீங்கள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க, இந்த மாதிரியான சுபங்களை வந்து சூரிய ஹோரையில் வந்து நம்ம தவிர்க்கலாம். சந்திர ஹோரை வந்து சுப ஹோரை. ஸோ சந்திர ஹோரையில் நீங்கள் வந்து அது வளர்பிறை சந்திரன், அமாவாசைக்கு அப்புறம் இருக்கக்கூடிய வளர்பிறை நாட்களாக இருந்தால் வளர்பிறை சந்திரனில் நீங்கள் சுபங்கள் எல்லாமே செய்யலாம். தேய்பிறை சந்திரனில் சுபத்தை தவிர்க்கலாம்.
புதன் ஓரையை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணலாம், பண்ணா வெற்றி கிடைக்கும், எந்த மாதிரியான வழிபாடுகளை செய்யலாம்?
இப்போ புதன் ஹோரை வந்து உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் ரொம்ப நன்மையை தரக்கூடியது. இப்போ நீங்கள் ஒரு ஆங்கரிங் பண்ணுறீங்க இல்லையா, ஸோ மீடியாவை பொறுத்த வரைக்கும் திரையில் நான் வந்து ரொம்ப பிரபலமாகணும் அப்படின்னா புதன் வந்து அதுக்கு நல்லா இருக்கணும். புதன் ஹோரையில் நம்ம பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா புதன் அப்படிங்கிறவர் வந்து கம்யூனிகேஷனுக்குள்ள கிரகம். இப்போ நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கு வந்து பேச்சு வரல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேச்சு வரல அப்படிங்கிறது ஒரு பெரிய குறையாக இருக்குது குழந்தைங்களுக்கு. ஸோ ஒரு குழந்தைக்கு பேச்சு வரலை அப்படிங்கும்பொழுது இந்த புதன் ஹோரையில பெருமாள் கோவிலில் கருடனுக்கு விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். சுயமரியாதை இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, நமக்கு ஒரு அங்கீகாரமே கிடைக்கல, வேலை செய்கிற இடத்துல நிறைய அவமானங்கள் எல்லாம் வருது. அது புதன் ஹோரையில போய் கருடனுக்கு விளக்கேற்றும் பொழுது நமக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அண்ட் ஞாபக சக்தி, இப்போ படிக்கிற குழந்தைங்களுக்கு புதன் ஹோரை ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ அவங்களுக்கு என்ன மெமரைஸ் பண்ணுறது, நான் எனக்கு மறந்து போயிடுது, இல்லை எக்ஸாம் டைமில் எனக்கு ஃபியர் வந்துடுது அப்படின்னு சொன்னால் புதன் ஹோரையில் ஹயக்ரீவரை பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஸோ ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை போடுறதோ இல்லை கோவிலில் போய் விளக்கேற்றுறதோ ஹயக்ரீவர் ஸ்லோகம் உட்காந்து எழுதினா அவளுக்கு படிப்பில் நல்ல ஞானமும் கல்வியில் நல்ல தேர்ச்சியும். இப்போ நான் ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்படுறேன், ஒரு யூபிஎஸ்சி ஃபார்ம் ஃபில் பண்ணும், புதன் ஹோரையில் பண்ணுறது பெஸ்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதன் ஹோரை எதற்கு நல்லதுன்னா, பத்திரம் பதிவு பண்ண, இப்போ நான் வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா புதன் ஹோரையில் பண்ணணும். வீடு பார்க்கறது செவ்வாய் ஹோரையில் பார்க்கலாம். வீ பதிவு பண்ணுறது, பத்திரம் பதிவு பண்ணுறது புதன் ஹோரையில் பண்ணணும். ஸோ பூமிகாரக்கன்னு பேர் புதனுக்கு, புத்திகாரக்கன்னு பேர். அதனால் இது ரெண்டத்துக்கும் படிப்பு, கல்வி, ஞானம், பேச்சாற்றல், இது எல்லாத்துக்குமே புதன் ஹோரையில் வந்து செய்யலாம்.
ம் இப்போ புதன் ஹோரையில தவிர்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா எது எதெல்லாம் தவிர்க்கலாம்?
புதன் ஹோரையில் எல்லாமே பண்ணலாமா?
எல்லாமே பண்ணலாம்.
பண்ணலாம்.
ம்
புதன் ஹோரையில் நம்ம எதுவும் தவிர்க்கணும் அப்படிங்கிறதே இல்லை.
ம் இப்போ குறிப்பா வந்து இப்போ புதன் ஹோரை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எந்த திதியில வரும்போது அது இன்னுமே ரொம்பவே வந்து வலுவான ஓரையா இருக்கும்.
ஒரு ஆனால் இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு பஞ்சமி திதியில் பண்ணுறச்ச புதன் ஹோரையில் நல்லாயிருக்கும், சதுர்த்தி நல்லாயிருக்கும், சஷ்டி நல்லாயிருக்கும், இந்த திதிகள் எல்லாம் நல்லாயிருக்கும். ஏகாதசி ரொம்ப விசேஷம். புதன்கிழமை ஏகாதசினா பெருமாளுக்கு உகந்த நாள். ஸோ அது அன்னைக்கு ரொம்ப விசேஷம்.
ம் நிச்சயமா அதான் சொல்லுவாங்கல்ல, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
புதன் கிடைக்காது. ஆமாம், இப்போ வந்து ஹஸ்த நட்சத்திரம், புதன்கிழமை, ஏகாதசி திதி, எக்ஸலன்ட். ஸோ அந்த மாதிரி நாளில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இல்லை போய் நகை வாங்குறது எல்லாமே நல்லா சேரும், நல்லா லாபமாக இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து குரு ஓரை. குரு ஓரையில என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்தா எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பவர்ஃபுல்லாகவும் அதே நேரத்துல வந்து நல்ல விஷயங்களும் கொடுக்கக்கூடியதா இருக்கும்.
குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா சுபர். அவர் வந்து எல்லாமே நல்லதுக்காக நம்ம செய்கிறது தான். ஸோ வியாழக்கிழமை வந்து கார்த்தால சிக்ஸ் டு செவன் குரு ஹோரை வரும், மத்தியானம் ஒன் டு டூ வரும். அப்போ ஆனால் வியாழக்கிழமை மத்தியானம் ஒன்றரை மணிக்கு நமக்கு ராகுகாலம் வந்துடுறது. அதனால் பிட்வீன் அந்த ஒன் டு ஒன் தேர்ட்டி நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இரவு எட்டு டு ஒம்பது. ஸோ இந்த வியாழக்கிழமைக்கு வரக்கூடிய இந்த குரு ஹோரையில் எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து செய்யலாம். நமக்கு நம்மளோட ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். இப்போ சம்டைம்ஸ் குரு நமக்கு மறைஞ்சிருக்கு அப்படிங்கும்போது அந்த குரு ஹோரை நமக்கு செட் ஆகாது. ஸோ அதில் நம்ம பார்த்துக்கணும், அந்த குரு ஹோரை குரு நமக்கு நல்லா இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு குரு ஹோரையில் நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். ஒரு திருமணம் பேசுறது, பொண்ணு பார்க்க போகிறது, ஜாதகம் எடுக்கிறது, வேலைக்கு அப்ளை பண்ணுறது எல்லாமே வந்து பண்ணலாம். குரு நமக்கு சுபமாக இருக்கணும் ஜாதகத்தில். நமக்கு அது அசுபமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சனி பார்வை இருக்குது, இல்லை ஒரு செவ்வாய் பார்வை இருக்குது, குரு ராகு பார்வை இருக்குது அப்படின்னா நமக்கு செட் ஆகாது அது. அதனால் அது மட்டும் கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். குரு ஹோரையில் எது வேணாலும் செய்யலாம்.
இப்போ குரு ஹோரையெல்லாம் வந்து இந்த இந்த கோயில்களுக்கு போனா ரொம்பவே வந்து நல்லது அப்படின்னு சொன்னா எந்த மாதிரியான ஆலயங்களுக்கு போகலாம்?
தட்சிணாமூர்த்தி. ஆனால் குரு நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவான் வேற, தட்சிணாமூர்த்தி வேற. ஸோ சிவனோட ஒரு அம்சம் தான் வந்து தட்சிணாமூர்த்தி. அதனால குரு ஹோரையில வந்து மகான்களினுடைய ஆலயங்கள் செல்லுவது நல்லது.
ம் இப்ப சித்தர் கோயில்களுக்கெல்லாம் போகலாமா?
ஆ போகலாம். இப்போ மா ராகவேந்திரர் சுவாமி கோயிலில் போய் உட்காந்துக்கலாம், இல்லை நமக்கு வந்து பாம்பன் சுவாமி ஆசிரமத்தில் போய் உட்காந்துக்கலாம். ஸோ சித்தர் பீடங்கள் எதுவாக இருந்தாலும் குரு ஹோரையில் போய் உட்காந்தோம் தியானம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த மனசில் வந்து ஒரு ஆறுதல் இருக்கும்.
மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு அது நல்ல ஒரு பவர் கொடுக்கும்.
ம், இப்ப குரு ஓரை அப்படின்றதால வந்து ஏதாவது கல்வி சம்பந்தமா ஏதாவது விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா அன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக பண்ணலாம். விஜயதசமி வருது இல்லையா, விஜயதசமி அன்னைக்கு குரு ஹோரையில் அந்த அக்ஷராபியாசம் பண்ணுறது நல்லது குழந்தைங்களுக்கு. அப்போ அந்த சரஸ்வதி கோவிலில் போய் பண்ணுறது அது விசேஷமாக இருக்கும்.
இப்ப குரு ஹோரையில என்ன திதி ரொம்பவே விசேஷம் மேம்?
குரு ஹோரைக்கு என்ன திதி விசேஷம்னு கேட்குறீங்களா? தசமி. தசமி திதி ரொம்ப விசேஷம் குரு ஹோரைக்கு. எதுவாக இருந்தாலும் வெற்றி அடையும். ஏன்னா தசமி திதி வந்து பார்த்தீங்கன்னா ராமர் வந்து ராவணனை வதம் பண்ணி அவர் திரும்ப பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறது தசமியில தான். ஸோ தசமி வந்து எல்லாத்துக்குமே வெற்றியை தரக்கூடியது. தசமி திதியில குரு வியாழக்கிழமை குரு ஹோரை தசமி திதியாக இருந்தால் விசேஷம்.
அடுத்து நம்ம வந்து sukra horai, வெள்ளிக்கிழமை வர sukra horai எடுத்துக்கிட்டோம்னா அது எந்த மாதிரியான பலன்களை எல்லாம் தரும்? சுக்கிரன் சொன்னாலே வந்துட்டு நம்மளுக்கு வந்து அது ஏதோ ஒரு பணம் அப்படின்ற மாதிரி தானே ஞாபகம் வரும்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப சுக்கிரன் அப்படி ஹோரையில என்ன விஷயங்கள் நம்ம பண்ணலாம்?
ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா சுக்கிரன் வந்து சுபகிரகம் கிடையாது, அவர் அசுப கிரகம் தான். ஸோ இந்த சுக்கிர ஹோரையில் வந்து திருமண தடைக்கான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணலாம். ஒரு பரிகாரம் பண்ணுறது. இப்போ க கலத்திரத்தில் ஏழாம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இருந்ததுன்னு வைங்களேன், பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்றது, அதை தோஷமாகவும் சொல்றது. அப்போ அந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலே திருமண வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இல்லை பெண்களுக்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வரும். அதனால சுக்கிரஹோரையில் அதுவும் வெள்ளிக்கிழமையில நீங்கள் எலுமிச்சம்பழ மாலை துர்கைக்கு போடுறது, அதை ராகு காலத்தில் நம்ம பெரியவங்க வச்சுருக்காங்க. பட் நம்ம அதை வந்து சுக்கிரஹோரையில் பண்ணும்போது திருமண தோஷங்கள் விலகும். பெண்கள் குறிப்பாக ஒரு சுக்கிரஹோரையில் கணவன் தன்னிடத்தில் ஒரு நல்ல பாசமாக இருக்கணும், தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்கு சுக்கிரஹோரை அவங்க வந்து பயன்படுத்தலாம். ஸோ சுக்கிரன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காமத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அது ராகுவோட ஜாதகத்துல சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தவறான வழிகளில் போகிறதுக்கும் தவறான பாதைகள் எடுக்கிறதுக்கும் அது வழிவகுக்கும். அப்போ நம்ம ஒரு நேர் பாதையில் போகணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரனை தான் நம்ம வந்து வழிபடணும். ஸோ அதற்கு வெள்ளீஸ்வரரை வழிபடுறது நல்லது, காமாட்சி அம்மன். ஸோ வெள்ளீஸ்வரரையும் காமாட்சி அம்மனையும் சுக்கிரஹோரையில் விடாத நம்ம வந்து வில்வத்தில் பூஜை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால், இல்லை கோவிலுக்கு போகிறோம் அந்த டைம்லன்னா நமக்கு அந்த சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷம் வந்து விலகும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஒரு பயங்கரமான நெகட்டிவ் பிளானட், நம்மளை தப்பு செய்ய சொல்லி தூண்டக்கூடியது, ஆசை காமிச்சு மோசம் பண்ணுறது அப்படின்னுவாங்க இல்லையா. இப்போ ஒரு மன ஒரு மனுஷன் வந்து எப்போ அவன் வந்து நிறைய கெட்ட விஷயங்களுக்கு போவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான பணம் வரும்பொழுது அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. நல்லவங்களும் இருக்காங்க, பட் ஸ்டில் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்துட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் அதே சுக்கிரன் சரியா இல்லை அப்படிங்கும் பொழுது கரெக்டாக அந்த பருவ காலத்தில் அந்த பதிமூணு வயசில் அடலசன்ட் ஏஜில் தவறான பாதைகளில் போகிறதுக்கு சுக்கிரன் தான் வழிவகுப்பார். அதனால் எந்த பிள்ளைகள் இப்போ வீட்டுக்கு அடங்காத பிள்ளைங்க எத்தனையோ இருக்கு இல்லையா, அந்த தாய்மார்கள் எல்லாம் சுக்கிரஹோரையில் வெள்ளீஸ்வரருக்கோ இல்லை சுக்கிரனுக்கே விளக்கேற்றி பிரார்த்தனை பண்ணலாம்.
இப்போ இந்த சுக்கிர ஹோரையில சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னா நீங்க அசுப ஹோரை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, அதுல செய்யக்கூடாது அப்படின்னா என்ன மேம்?
ஆமாம், சுக்கிரன் ஹோரையில் வந்து பொதுவாக நம்ம போயிட்டு தங்கம் வாங்கக்கூடாது. குரு ஹோரையில் வாங்கலாம், சுக்கிர ஹோரையில் வெள்ளி வாங்கணும். இப்போ நம்ம சுக்கிர ஹோரையில் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னா நம்ம கல்யாணத்துக்கு போய் வாங்கக்கூடிய தாலி எல்லாம் இருக்கு இல்லையா, நிறைய பேர் செய்கிற தப்பு என்னன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க.
சுக்கிரன் தானே. ஆ
சுக்கிர ஹோரையில் கோல்டு வாங்கவே கூடாது. வெள்ளி வந்து எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். குரு ஹோரையில் தான் கோல்டு வாங்கணும். ஏன்னா குரு பகவானை தான் பொன்னன் அப்படின்னு சொல்கிறோம். தங்கத்துக்கு அதிபதி அவர் தான். அதனால் நீங்கள் சுக்கிர ஹோரையில் வந்து உங்கள் போய் நான் முகூர்த்த புடவை வாங்குறது, நகை வாங்குறது, இது எல்லாமே வந்து நம்ம தவிர்க்கலாம். குரு ஹோரையில் அது எல்லாமே வந்து பண்ணலாம்.
நெக்ஸ்ட் வந்து சனி ஹோரை. சனி ஹோரையில வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுக்கு செய்யும் போது அது நன்மை தரும், நன்மை தருமா சனி ஹோரை?
கண்டிப்பாம்மா. நிறைய பேர் தப்பு பண்ணுறது என்ன தெரியுமா? இப்போ நான் சுக்கிரன் சொன்ன பாருங்க, ரொம்ப நல்ல பிளானட்டு அப்படின்னுவாங்க. சனி பகவானை பார்த்து பயப்படுவாங்க. ஆக்சுவலாக சனி பகவான் நல்லது செய்வார். ஆனால் நமக்கு தான் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியல மக்களுக்கு. இப்போ சனி ஹோரையில் இப்போ உங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே ஒரு வியாதி இருக்கக்கூடியவர்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் போயும் சரியில்லை. எத்தனை பேருக்கு அப்படி இருக்குது? அண்டு குறிப்பாக இது வந்து லேடிஸ்க்கு வந்து சொல்லக்கூடிய டிப் என்ன அப்படின்னா, இந்த மெனோபாஸ் டைமில் முட்டி பிரச்சனை நிறைய லேடிஸ்க்கு இருக்கும், நடக்க முடியாமல் முட்டி ப்ராப்ளம் வர்றது. அவங்கெல்லாம் இந்த சனி ஹோரையை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இந்த சனி ஹோரையை வந்து உங்களுக்கு சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு வரும். அதே மாதிரி இரவு எட்டு டு ஒம்பது இருக்கும். ஸோ சனி பகவானுக்கு வந்து இரவில் தான் பலம் ஜாஸ்தி. அப்போ அந்த எட்டு டு ஒம்பது நீங்கள் நவகிரகத்திற்கு போய் விளக்கேற்றுறதோ, நல்லெண்ணெய் வந்து நிறைய கோவில்களுக்கு தானம் கொடுக்கலாம், கருப்பு உளுந்து நிறைய தானம் கொடுக்கலாம். ஸோ இந்த ஹோரையில் எட்டு டு ஒம்போதுக்குள்ளே நம்ம கோயிலில் போய் ஒரு நல்லெண்ணெயும் உளுந்தையும் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதை தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த ஹோரையில் கொடுக்கக்கூடியது நமக்கு ஆயுள் விருத்தி கொடுக்கும், வியாதிகள் ஃபஸ்ட்டு தீரும். இந்த சனி பகவானே அதான். ஏன்னா யம பயம்னு சொல்கிறது, ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி படுத்திருக்காங்க அவங்களுக்கெல்லாம் சனிக்கிழமை இந்த யமகண்ட டைம்னு ஒன்று வரும். இந்த சனிக்கிழமையில் மத்தியானம் டைம் ஒன்றரை மூணு திங்க் மார்னிங் வரும், நைன் டு டென் தேர்ட்டி. அந்த யமகண்ட நேரத்தில் அவங்க வந்து விநாயகர் ஆலயத்தில் போயிட்டு இந்த நல்லெண்ணெய் எல்லாம் அவங்க கொடுக்கும் பொழுது உயிர் பிழைச்சி வரத்துக்கான இது சனி பகவான் கொடுப்பார். அதே மாதிரி இரவு எட்டு டு ஒம்பது அந்த சனி ஹோரை. ஸோ என்னால் ஈவினிங் போக முடியலன்னா மார்னிங் அந்த யமகண்டன் டைம் அவங்க பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா ஈவினிங் இந்த டைம் வந்து அவங்க பண்ணலாம். ஸோ ஜ ஜென்ரலாக சனி பகவான்கிட்ட நம்ம என்ன கேட்குறோமோ அந்த கேட்குற வரத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். அதனால் கருப்பு உளுந்து நல்லெண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தானம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புல இருக்கக்கூடிய வியாதி வந்து இருக்காது. ஏன்னா நம்ம கர்மாவை நிர்ணயம் பண்ணுறது சனி பகவான் தான்.
ஸோ நீ நல்லது பண்ணேன்னா உனக்கு ரொம்ப தூக்கி விட்டுருவார். நீ தீமை செய்யும் பொழுது கஷ்டப்படணும். அப்போ அந்த கஷ்டத்தை எப்படி கொடுப்பார்னா வியாதி மூலமாக தான் கொடுப்பார். ஒன்று உனக்கு கொடுப்பார், இல்லைன்னா உன் குழந்தைங்களுக்கு கொடுப்பார். ஸோ இந்த மாதிரி ஆட்டிசம் இருக்கிற சில்ட்ரன், நமக்கு வந்து குழந்தையால் எனக்கு எப்பவும் கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை எப்போ பாரு குழந்தைங்களுக்கு வியாதி படுத்துறது. ஏன்னா பன்னிரெண்டு வயது வரைக்கும் பாலாரிஷ்டம்னு சொல்லுவோம். ஸோ அது குழந்தை படுத்திகிட்டே இருக்கும் உடம்பு. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த சனி ஹோரையை பயன்படுத்தலாம். இரும்பு தானம் பண்ணலாம். நம்ம உடுத்தின ஆடைகள் ஒரு தடவை ரெண்டு தடவை உடுத்தின ஆடைகள் தானம் பண்ணலாம். அதே மாதிரி நல்லெண்ணெய், உளுந்து, இதெல்லாம் சனி ஹோரையில் தானம் பண்ணும் பொழுது நல்ல ஆரோக்கியம், நல்ல ஆயுள் ரெண்டும் உண்டு.
நிச்சயமா. இந்த சனி ஹோரையில வந்து செல்லக்கூடிய ஆலயம் அப்படின்னு சொன்னா என்ன, எந்த கோவிலுக்கு போகலாம்?
பெருமாள் கோயில் போகலாம், ஆஞ்சநேயர் கோயில் போகலாம். அண்ட் இந்த சனிக்கிழமையில வந்து எண்ணெய் பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல, எண்ணெய் தாவரம், இரும்பு, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா செட் ஆகும். இல்லை நான் போய் அந்த அந்த நபர்களை சந்திக்கணும், அவங்கள்ட்டருந்து எனக்கு பிஸ்னஸ் எடுத்துக்கணும் அப்படிங்கும் பொழுதும் அந்த சனி ஹோரையில் போய் பண்ணுறது நல்லது. அவள்
சனி ஹோரையில என்ன விஷயம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நாங்க இன்னும் சொல்லலாம்.
எந்த சுபத்தையும் பண்ணக்கூடாதுமா.
ம்
ஒரு திருமண விஷயத்திற்கு பத்திரிக்கை எழுதுறது, இல்லை போய் பத்திரிக்கை கொடுக்கறது, இல்லை மொத மொத திருமணம் பேசுறது, இல்லை வீடு கிரக பிரவேசம், வீடு சம்மந்தப்பட்டது, இல்லை நீங்கள் வீட்டுக்காக ஏதாவது போய் ஒரு ஐயரை பார்த்து நம்ம நாள் குறிக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனால் வீட்டுக்கு வாங்கக்கூடிய இரும்பை நீங்கள் சனி ஹோரையில் போய் வாங்கலாம். அந்த வீடுகளை வந்து எந்த விதமான நமக்கு வியாதியும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கு நம்ம சனி பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு இரும்புக்கு போய் காசு கொடுக்கறது பண்ணுறது அது செய்யலாம். அது வீட்டுக்காக பண்ணுறது தான். பட் சுப காரியம் எதையுமே வந்து நம்ம செய்யக்கூடாது.
நிச்சயமா மேம். அதாவது நவக்கிரக வழிபாட்டுல வந்து என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்யணும், எந்த மாதிரியான வேண்டுதல்களை வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. இது நிச்சயமா எங்களுடைய ibc bakthi நேயர்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதா அமையும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.